நெஞ்சில் எழுதி மொழி உரிமை மாநில உரிமையை வலியுறுத்தி நடக்கிற இந்த பொதுக்கூட்டத்தை தலைமையேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய புரட்சிகளையும் ஒருங்கிணைப்பாளர் தோழர் மணிமணன் அவர்களுக்கும் முன்னில வைத்திருக்கிற தோழர் ஆண்டிசாமி அவர்களுக்கும் கருத்தரை வழங்கிய தோழர் முருகன் சந்தானவர்களுக்கும் எனக்கு பின்பாக இந்த கூட்டத்தில் உரையாற்ற அமைந்திருக்கிற பெரும் மரியாதைக்குரிய குடிதிரிய கட்சிகளுடைய மாநில துணைப் பூச்சியாளர் அண்ணன் பி தமிழ் குடிகளுடைய கட்சியுடைய தலைவர் ஒரு மரியாதைக்குரிய என்னுடைய தோழர் நாகை திருவள்ளன்களுக்கும் இந்த கூட்டத்தில் என்னோடு கலந்து கொள்ள வருகின்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இந்த மாவட்டத்துடைய மாவட்ட அமைப்பாளரும் டி கல்லுப்பட்டியுடைய பேரு கழகத்துடைய துணைத் தலைவருமாகிய தோழர் இரா பாண்டிபுரன் அவர்களுக்கும் துணைமைப்பாளர்கள் தம்பி மருது பாண்டியன் தோடி செந்தமலரசி அண்ணன் முன்னாள் துணைமைப்பாளருடைய அடக்கு அண்ணன் பிரபண்ணன் பேரையூர் பேரூர் கழத்துடைய துணைச்சாளரான வரிசை முகமது அவர்களுக்கும் மாவட்ட முன்னேற்றக் திராவிடம் மேட்டக்களத்துடைய வழக்கரை தலைவர்களுக்கும் அண்ணன் அவர்களுக்கும் துலைஞர்களுக்கும் தேசியவர்களுக்கும் தம்பிகள் பிரபாகரன் சேதுபதி கோடி சிங்ஸ்வரன் முத்துக்குரு பரணி பாண்டிவேல் சாரதி குமார் கோத்திராஜ் அம்மா பாட்டியுடைய பெருமாளர்களுக்கும் என்னோடு வந்திருக்கிற தோழர்களுக்கும் நீண்ட நிதியமாக இங்கு காத்திருக்கிற புரட்சிகர இளைஞர்களுடைய தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் ஒரு கருத்தை உருவாக்குவதில் வாக்கரசிகளை தாண்டி சட்டமன்ற உறுப்பினர் பாலா பாராளுமன்ற உறுப்பினர் மக்கள் பிரதிநிதிகள் என்பதையெல்லாம் தாண்டி இந்தியா என்கிற பன்முகச் கொண்ட அந்த நாட்டில் ஒரு கருத்தை மக்கள் மன்றத்தில் இது சரி தவறு என உருவாக்குவதில் இருக்கிற தமிழ்நாட்டு தெருக்களில் இளைஞர்களிடம் ஒடுக்கப்பட்ட விடிம மக்களிடம் வர்க்க விடுதலை குறித்தும் ஒளி விடுதலை குறித்தும் நாட்டின் விடுதலை குறித்தும் ஒரு ஆழமான கருத்தை உருவாக்குவதில் புரட்சிகர இளைஞர் அமைப்பு எண்ணீரழங்காத தோழர்களுடைய தியாகத்தாலும் அர்ப்பணிப்பான உழைப்பாலும் தமிழ்நாடு கட்டியமைத்திருக்கிற இந்த பிரைடு சொல்கிற தமிழ் தமிழ்நாடு கட்டியமைத்திருக்கிற இந்த பிரைடு என்று சொல்கிற மன மதச்சார்பின்மை தமிழ்நாடு அரசியலில் பிரிக்க முடியாத இருக்கிற சமூக நிதி கோட்பாடுகளில் எந்த நேரத்திலும் எப்போதும் எதன் பொருட்டும் சமரசம் செய்யாத இந்த புரட்சிகர இளைஞர் முன்னணிக்கு என்னுடைய செம்மாந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னால் நீண்ட நேரம் பேச முடியாது கொஞ்சம் உடல்நிலை குறைவா இருக்கிறதுனால தேடி கொடுத்துட்டோம் உறுதியாக வந்தாகுங்கிற நிலைப்பாட்டில் வந்திருக்கேன் என்னுடைய தோழரை பெருமரியாதைக்குரிய மலரவன் அவருடைய பெருவ வேண்டுகோள் இருக்கக்கூடிய தோழர் ஆண்டியப்பன் போன்றவர்களுடைய முயற்சி அந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அதனால நான் நீண்ட நடிகையாக பேச கூட இருக்க முடியாது அதுக்கு என்னுடைய மன்னிப்பை நான் வேண்டிக்கிறேன் ஒரே நாடு ஒரே வரி ஒரே மொழி என்கிற ஒரு பாசித்த தத்துவத்தை இந்த ஒன்றிய அரசு மக்கள் மன்றத்தில் செலுத்துகிற போது எங்கள் மீது இந்தி திணிக்கப்படுகிற போது இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம் நீங்கள் எல்லோரும் வாரங்கள் நாட்டினரே சென் தமிழுக்கு தீமை வந்த வேண்டும் இந்த தேக லாபம் உண்டோ விந்தை மொழி எங்கள் மொழி அது வீர தமிழ் மக்கள் ஆவி என்போம் இந்திக்கு சல்கி தந்திடுவார் அந்த இனரை காரி உமிழ்த்திடுவோம் எப்பக்கம் வந்து புகுந்து விடுவீர் எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் அற்பமன்பம் இந்தித்தனை அழித்தொழுவன் ஆதிக்கந்தனை மாங்குயில் கூவிடு பூஞ்சோலை எம்மை மாட்ட நினைக்கும் சிறைச்சாலை ஏங்க விடும் தமிழ் தாய்தனை இவ்வுயிர் உடலை விட்டு நீங்கு வர என்று இந்தி அறக்கிய எதிர்த்து இந்தி என்கிற மொழி இந்தியர்கள் மீது திணிக்கப்பட்ட போது இந்தி என்கிற மொழி இந்தி பேசாத இந்தியர்களிடம் திணிக்கப்பட்ட போது இந்தி என்கிற மொழி இந்தியாவுடைய முகமாக மாறுகிற போது இந்தியாவில் இருக்க மற்ற மொழி தேசிய இன மக்கள் எல்லாம் அதை அமைதியாக மௌனமாக கடந்து போன போது தமிழ்நாட்டிற்கு தமிழர்கள் நாங்கள் மூத்த மொழி என்பதற்காக அல்ல மொழி எங்களுடைய பெருமை என்பதற்காக அல்ல மொழி எங்கள் உரிமை மொழி எங்கள் அடையாளம் என்கிற அந்த நெஞ்சை உறுதியை தூக்கிச் சுமந்து இந்த தெருக்களில் இந்தி கூடாதென்று அந்த தியாக சீடர்கள் சிந்திய ரத்தமும் தன்னுடைய தேகத்தை நெருப்புக்கு தீயாக்கி தன் தேகத்தை விஷத்துக்கு தீயாக்கி தன் தேகத்தை அடக்குமுறை ராணுவத்தில் குண்டுகளுக்கு இரையாக்கி இன்று இந்தியாவில் இருக்கிற எண்ணிலடங்காத மாநிலங்களில் எத்தனையோ மாநிலங்கள் ஒரு நமக்கு முன் பேசிய தோழர் அல்லவா குடும்ப கட்டுப்பாடு சட்டத்தை நாம் சரியாக கடைபிடித்தோம் என்று நாம் இப்போது கூட வைக்கிற கோரிக்கை பீகாருக்கு நிதி கொடுங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை உத்தரப்பிரதேச நிதி கொடுங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை நாணயத்தை அச்சடிக்கிற ரூபாய் நோட்டை அச்சடிக்கிற நாணயத்தின் முடிவை தீர்மானிக்கிற ஒன்றிய அரசு பீகாருக்கு உதவுவதாக இருந்தால் உத்தரப்பிரதேச உதவுவதாக இருந்தால் சிறப்பு நிதியை அள்ளி கொட்டி கொடுங்கள் நாங்கள் கேட்கவில்லை அதற்கு மாறாக நாங்கள் கட்டுகிற வரிப்பணத்திலிருந்து எங்கள் அடி வயிற்றில் அடித்து மற்றவனுக்கு கொடுக்காத என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது அதே போல சொன்னோம் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இந்தி இருப்பது எங்களுக்கு எந்த மாட்டு கருத்தம் இல்லை இந்தியோடு காஷ்மீரும் இந்தியோடு இந்தியோடு மைதிலியும் இந்தியோடு சாந்தலியும் இந்தியோடு உருதுவும் இந்தியோடு ஆங்கிலமும் இந்தியோடு தெலுங்கும் இந்தியோடு மலையாளமும்

இந்தியா என்றால் இந்தி அடையாளப்படுத்தாதீர்கள் அதற்கு மாறாக இந்தியா என்பது பல்வேறு மொழி பேசுகிற மக்கள் கொண்ட தொகுப்பு இந்தியா என்கிற நாடு பல்வேறு வழிபாட்டு முறைகளை கொண்ட நாடு இந்தியா என்கிற நாடு பல்வேறு கலாச்சார பண்பாடுகளை பன்முகத்தன்மையை கொண்ட நாடு அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம் நாங்கள் இப்பவும் இப்பவும் சொல்வது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த மொழி ஆதி சிவன் பேசிய மொழி பாட்டி ஓதிய மொழி என்பதற்காக ஆட்சி மொழியை கேட்கவில்லை மாறாக கல்லுடைப்பவனும் வண்டியில் இருப்பவனும் இந்தியன் அவனவன் பேசுகிறான் அவனவன் தாய்மொழியில் அரசு நடக்க வேண்டும் அவன் அரசுக்கு வரி கட்டுகிறான் அந்த தாய்மொழியில் அரசு நடந்தால்தான் அது அவனுக்கான அரசாக இருக்கும் அவனுக்கான தேர்வுகிற போது அவனுக்கான வாய்ப்பாக இருக்கும் அவனுக்கான வாய்ப்பு கொடுத்தால்தான் அவன் அரசு அதிகாரத்தில் அரச பதவியில் அமர முடியும் அவன் தாய்மொழியில் ஒரு வாய்ப்பே கொடுது என்றுதான் எங்கள் தாய் புனிதமானவள் அதனால் வாய்ப்பை கொடு என்று கேட்கவில்லை எங்கள் தாய் மூத்த மொழி அதற்கான வாய்ப்பை கொடு என்று கேட்கவில்லை அதற்கு மாறாக இந்த மக்கள் வாக்களிக்கிற இந்த நாட்டுக்கு வரி கொடுக்கிற மக்கள் மொழியில் அரசு நடக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம் இந்தியா என்ற நாட்டுக்குள் இந்தி என்ற மொழி வந்த போது அன்பு கொண்ட தோழர்களை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் காங்கிரஸ் காரிய கமிட்டி அன்றைய காங்கிரஸ் கமிட்டிக்கு முன்பு இந்திய தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இருக்கக்கூடிய பேசுவதற்கு முன்பு காங்கிரஸ் காரிய கமிட்டியில் இந்தியாவுடைய ஆட்சி மொழி இந்தி வேண்டுமா வேண்டாமா என்ற கன்னட பார்ப்பனர் ஒரே ஒருவர் தீர்மானிக்கிறார் எப்படி தீர்மானிக்கிறார் எழுபத்தி ஆறு வாக்கு இந்தி வேண்டும் என்று வருகிறது எழுபத்தி ஆறு வாக்கு இந்தி வேண்டாம் என்று வருகிறது ஆனால் அந்த கன்னட பார்ப்பனர் ஒற்றை பார்ப்பனர் சீதாராமன் எங்க ஒரு நபர் நபர்கிறார் என்றால் இந்தி தான் இந்த நாட்டுடைய ஆட்சி மொழி என்று ஒரு மனிதன் தீர்மானித்தான் இன்று ஓராயிரம் கோடி அல்ல ஒரு லட்சம் கோடி அல்ல கோடிக்கணக்கான ரூபாய்களை கொட்டி கொடுத்து இந்தியை வளர்க்க பார்க்கிறான் ஆனால் வளர்ந்த பாடுகளை எப்படி வளரும் அந்த மொழியில் இலக்கண இலக்கியங்கள் இல்லை அந்த மொழியில் தொன்மமா தொன்மமான எங்களை போன்ற ஒரு தொன்மம் அதற்காக அந்த மொழியை நாங்கள் உதாசீனப்படுத்தவில்லை இங்கு இதே டீ கல்லுப்பட்டியிலும் இதே உஸ்மம்பட்டியிலும் இதே பேரையூரிலும் என்னுடைய என்னை விட அழகான வெள்ளை தோழர் இருக்கிற என்னை விட கடினமான உழைப்பு இருக்கிற என்னை விட அழகாக இந்தி பேசுகிற இந்திய சகோதரர் வந்திருக்கிறார்கள் இந்தி படித்தால் வேலை கிடைக்காது இந்தி படித்தால் வேலை கிடைக்காது என்று எங்களை பார்த்து கேட்கிறோம் இங்க இருக்கிற யாராவது தோழர்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளை உங்கள் வீட்டு பிள்ளைகளை படித்து ஏதாவது வெளியூருக்கு அனுப்ப வேண்டும் ஆசைப்பட்டால் நீங்கள் யாராவது ஒரு நாள் என் பிள்ளையை எப்படியாவது நானா நான் தான் படிக்கல நான் தான் நான் தான் ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படிக்கல நான் தான் கூலி வேலையா இருக்கேன் என் பிள்ளை எப்படியாவது பட்டம் முடித்து டிகிரி முடித்து ஏதாவது வேலை நாடுக்கு போக வேண்டும் என்று சிங்கப்பூர் கனவு நமக்கு இருக்கும் மலேசியா கனவு நமக்கு இருக்கும் ஏன் இங்கிலாந்து கனவு இருக்கும் ஏன் அமெரிக்கா கனவு இருக்கும் ஆனா யாராவது ஒருத்தருக்கு என் பிள்ளையை எப்படியாவது போய் உத்தரப்பிரதேசத்துக்கு அனுப்பி வேலை வாங்க ஆசைப்பட்டிருக்கமா பிகார் கணிப்பி வேலை வாங்கப்பட்டிருக்கமா இருந்து என் சகோதரன் இந்திய சகோதரன் நான் நான் பெயரால் உள்ளூர் சிக்கலின் பெயரால் நான் தொழிலை பார்ப்பதற்கு பீகாரிலிருந்தும் உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் ஒரு தோழன் வந்திருக்கான் என்றால் அவன் மீது இந்தி திணிக்கப்பட்டதன் காரணம் உத்தரப்பிரதேச தாய்மொழி ஹிந்தி இல்லை உத்தரப்பிரதேச தாய்மொழி சாந்தினி தாய்மொழி இந்தி இல்லை பீகாரி அடித்து கட்டாய இந்திய சட்டத்தில் இந்தி சட்டத்தில் ஒன்னாந்து இந்தியை திரித்ததால் அவன் தாய்மொழியை மறந்தான் தாய்மொழியை மறந்ததால் அவன் தாய்மொழியில் படிக்க முடியாதால் கல்வித்தலை எட்டு போனான் கல்வித்தலை தகுதி எட்டு போனதால் அண்ணன் சொன்னது போல் எத்தனை பிள்ளைகள் பெற வேண்டும் என்கிற அறிவில்லை

இந்தியை திணிக்காது என்று சொன்னோம் ஆனால் இந்த மண்ணிற்கு மதச்சார்பையும் இந்த மண்ணிற்கு சகோதரத்துவமும் ஒரு நாளும் என் இந்திய சகோதரனை இந்தி பெற்றவர்களை அடித்ததாக எங்களுக்கு வரலாறு இல்லை அதுதான் திருப்பறிஞர் அண்ணாவும் தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் மார்க்சிய சுந்தரையும் இந்த மண்ணில் உதைத்த விதை பார்ப்பனர்களை எதிர்த்தோம் எதிர்த்தோம் என்னை விட அவன் உயர்ந்தவன் உன்னை விட நான் உயர்ந்தவன் கடவுளுக்கு முன்பு படைக்கப்பட்ட படைப்பில் நான் நெல்லையில் இருந்தால் எல்லா சாதிக்கும் ஒரு மொழியாக இருந்தது வட்டார மொழியாக இருந்தது நான் கோவையில் இருந்தால் எல்லா சாதிக்காரனுக்குள் வட்டார மொழியாக இருந்தது நான் மயிலாப்பூர் இருந்தால் எல்லா சாதிக்காரனுக்கு வட்டார மொழியாக இருந்தது நான் ராமநாதபுரத்தில் இருந்தால் எல்லா சாதிக்காரனுக்கு வட்டார மொழியாக இருந்தது ஆனால் அக்கரசாரத்துக்கு மட்டும் அக்கரசாரத்துக்காரனுக்கு மட்டும் வாஷிங்டன் போனாலும் அவன் அமெரிக்கா போனாலும் அவள் அவளா இருந்த அங்குசம் அங்குசமா இருந்துச்சு பட்டு கொஞ்சம் பட்டு கொஞ்சமா இருந்துச்சு அதனால நீ மொழியால வேறுபடுறான்னு சொன்னான் பிறப்பின் அடிப்படையில் நான் உயர்ந்தவன் என்று சொன்ன போது இல்லை இல்லை எல்லோரும் சமம் என்று சொன்னோம் அந்த பார்ப்பனியை எதிர்த்தோம் ஆனால் என்றாவது மார்க்சிய பெரியாரிய இங்க இருக்க அம்பேத்கர் பிறந்தோட்டங்கள் ஒரு பார்ப்பனை அடித்ததாக வரலாறு இருக்கா என்பது எமது நோக்கம் எதையும் அளிப்பதல்ல மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அதைத்தான் சொல்கிறார் எங்கள் நோக்கம் எதையும் மதிப்பதல்ல அதற்கு மாறாக உருவாக்குவது அப்படி ஒரு புரட்சிதர சிந்தனையை இந்த நாட்டுக்குள் கட்டியளிப்பிய எங்களிடங்காத நாம் கட்சியால் இயக்கத்தால் வேறுபற அமைப்பு திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிற செயலில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம் அரசு நிர்வாகத்தில் பொது ஒழுங்கை நிர்வகிப்பதில் சட்ட ஒழுங்கை நிர்வகிப்பதில் அரசு அதிகாரிகளோடு காவல்துறை அதிகாரிகளோடு பொது கருத்தை ஒன்று செய்வதில் மதச்சார்பின்மையை பேணுவதில் ஒளி உரிமையை மக்களுடைய பேணுவதில் எல்லோரும் ஒத்ததாக அல்லவா அந்த கருத்தை இந்த மண்ணுக்குள் மக்களுக்குள் விதைப்பதற்கு கருப்பும் சிவப்பும் நீளமும் ஒன்று சென்று

ஏனென்றால் ஒரு மொழியில பேசி வெறிவூட்டினால் அங்கு இருக்கக்கூடிய மற்றவர்களை நீ வந்தே நின்று சொல்வது தமிழை செம்மோனி என்று நாம் ஏன் சொன்னோம் தமிழை ஏன் செம்மோனி என்று சொன்னோம் தமிழுக்கு இலக்கண இயல்பு இருந்தது இலக்கிய இயல்பு இருந்தது தொன்மம் இருந்தது மரபு இருந்தது எச்சங்கள் இருந்தது தொடர்ச்சி இருந்தது பனிரெண்டு கூறுகளை கொண்டிருந்ததா செம்மோனி என்று சொன்னோம் இதோ ஐம்பது கிலோமீட்டருக்கு பக்கத்தில் கீழடி எங்க ஊர் நிறுத்து போட்டா நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் இல்லை அந்த கீழடிக்கு போனா நீங்க இருக்கக்கூடிய எந்த சாதி என்று உங்கள் சாதி என்று எனக்கு தெரியாது நீங்கள் நான் தமிழ் சாதி தூய சாதி வந்தேரி தத்துவ பேசுகிற யாராவது ஒருத்தர் போய் கீழடியில் இருக்கிற தமிழ் எங்கள் எழுத்த படித்தால் இந்த பக்கம் புரடியை திருப்பிட்டு காதை சுரண்டிட்டு என்ன எங்க ஆத்தா அப்பா ஒரு ஆத்தாளுக்கு அப்பாளுக்கு தானே பெற்றான் ஆனா தமிழியை படிக்க முடியலன்னு முடிப்பேன் ஏன்னா இருப்பது தமிழ் எங்கள் எழுத்து அந்த தமிழ் எங்கள் எழுத்து தான் தமிழ் மொழி பிறந்தது அந்த தமிழ் எங்கள் எழுத்து இருந்தான் சுந்தர தெலுங்கு மொழி பிறந்தது அந்த தமிழ் எங்கள் எழுத்து

அந்த மொழி குடும்பத்தில் பிறந்ததால் நாங்கள் இனத்தால் திராவிடர் மொழியால் தமிழர்கள் பெருமை முழக்கம் அல்ல அரசியல் முழக்கத்தை வைக்கிறோம் அப்படி இருக்கும்போது ஒரே வயிற்றுல பிறந்தவன ஒரே ஊர்ல பிறந்தவன நீ ரெட்டியாரா நாயுடுவா நாயக்கரா நீ வந்தேன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் வயிற்று பிழப்புக்கு நம்ம விற்க ஆரம்பிச்சுட்டான் அவன் மீது வெங்காயங்கள் எரிவதற்கு நாம் தயாராகும் அவன் அணுகுண்டு எடுத்தா அது குண்டானு பின்னாடி பாத்துக்கண்டான்

ஏனென்றால் தன் வாழ்நாள் முழுக்க தனித்தமிழ் இயக்கத்தை தன்னுடைய வழிபாட்டு முறையை தமிழை கொண்டு வந்து எல்லோரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்று வழிபாட்டு தளத்தில் வள்ளலார் இருந்தார் ஆனால் வள்ளலார் என்றாவது ஊதிய உயர்வுக்கு போராடி இருப்பாரா வரமாட்டார் அதற்காக நாங்கள் மார்க்சி இயக்கங்கள் வள்ளலாரை பிறந்தல்லுமா வள்ளலார் என்றால் வர்க்க விடுதலை பேசியிருப்பாரா அதற்காக மார்க்சி இயக்கங்கள் பிறந்தல்லுமா அப்படி ஒவ்வொரு பிரிவாகின்றவர்களை ஒன்றாக இணைத்த ஒரு பெரும் புள்ளிதான் இவே ராமசாமி என்கிற எங்க பெருங்கிழவன் தந்தை பெரியார் என்கிற பெருங்கிழவன் அவர் மார்க்சி இயக்கம் போல அம்பேத்கர் இயக்கம் போல ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் முரண்பட்டார் அந்த முரண்பாடு என்பது எங்கள் உள் முரண்பாடு என்று பெரும் மரியாதை பேர் புரட்சியாளர் அண்ணன் தோத்திருமா அவர்கள் சொல்றார் அல்லவா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முரண்பாடு இருக்கும் அந்த முரண்பாடு என்பது எங்களுக்கு தொலைமைச் சுட்டல் ஆனா எங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கிறது என்ன இலக்கு தமிழ்நாடு தமிழ்நாடு மேம்பாடு தமிழ்நாட்டு மக்கள் மேம்பாடு மத சார்பின்மை எல்லோரும் சமம் என்கிற மேம்பாடு அந்த மேம்பாட்டை நோக்கி உழைக்கிற போது இந்த தமிழ்நாட்டின் மீது மொழி வெறி பேசி பெருமை என்ற பெயரில் கல்லறிந்தால் திருப்பி கண்ணறிவதற்கு நாம் அரசியல் ரீதியாக தயாராக வேண்டும் அதற்கு இந்த மொழி இந்த மண் இந்த மொழி போர் ஈகிய நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அதுதான் தன்னுடைய மொழிக்கு தீங்கு வந்த போது அவனுடைய தேகத்தில் நெருப்பி கொட்டி கிடந்த போது நான் தெலுங்கு நான் கன்னட நான் சாகவில்லை அதற்கு மாறாக இந்தி அரக்கியே இங்கு வராதே ஒரு மொழியை எம்மீனிக்கை வணங்குவேன் மேரிய வணங்குவேன் வணங்குவேன் இருக்கக்கூடிய மரத்தை வணங்குவேன் மேகத்தை வணங்குவேன் காத்த வணங்குவேன் தண்ணியை வணங்குவேன் எல்லா சிலையும் வணங்குவேன் என் வணக்கத்துக்குரியதற்கு இடமாக அரசு இருக்க வேண்டும் அரசுக்கு மதம் இருக்கக்கூடாது மதச்சார்பின்மையை இந்தியாவிற்கு அடையாளமாக வழங்குகிற நாடு தமிழ்நாடு எல்லோருக்கும் எல்லாம் குறைக்க வேண்டும் இந்த சமூக நீதி கோட்பாடு தமிழ்நாடு இந்த கோட்பாட்டை மீது யார் கல்லறிந்தாலும் மொழிப்போர் ஈகிரி மீது உறுதி உறுதியேற்று அந்த கையவர்களை அந்த மொழி வெறியர்களை அப்புறப்படுத்துவோம் வாய்ப்புகள்